இன்றைக்கு நம்ம கரும்பு முருங்கை என்ற ஒரு செடி வகையை பற்றி பார்க்குறோம். இது நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு முருங்கை. இது அனைத்து பகுதிகளிலும் நல்ல முறையில் விளையக்கூடிய தன்மையும் காய்க்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இதை விவசாய பெருமக்கள் தன்னுடைய மாடி தோட்டத்திலோ வீடு தோட்டத்திலோ வைக்கலாம்.
வணக்கம், என் பேர் வந்துட்டு திருவேங்கடம். நான் கம்சலாபுரம் கிராமத்துல ஜேகே நர்சரி வச்சிருக்கேன். அதே போல நம்ம மதுராந்தகத்துல 2 நர்சரி வச்சிருக்கேன். அதுல நம்ம தாலுகா ஆஃபீஸ் ஏற்ற மாதிரி ஒரு நர்சரி இருக்குது, இங்க ஐவன் ஹோட்டல் ஏற்ற மாதிரி ஒரு நர்சரி இருக்குது. அந்த ஐவன் ஹோட்டல்ல இருந்த பல மூலிகை செடி, பல மரச்செடி, எல்லா செடியும் இருக்குது. ஆனா நம்ம ஒரு ஒரு புது விதமான ஒரு மரச்செடி சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருங்கை அதிகமா நிறைய இடத்துல விரும்புறாங்க. இப்போ பிடி ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கை விதை கொடுத்து அதெல்லாம் போட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வளர்த்து எல்லா மக்களுக்கும் வீடு தோறும் கொடுக்குறாங்க. ஆனா அதை வந்து சீடு முறையிலேயோ அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் முறையிலையோ நிறைய தேர்வு பண்ணி மரங்களை வளர்க்குறாங்க. ஆனா இந்த முருங்கை பொறுத்த வரைக்கும் அந்த தண்டு வந்து நல்லா கனமா இருக்குது. அதே போல வந்துட்டு அதில் உள்ள சோறு பகுதி நல்லா இருக்குது. இது பேர் வந்துட்டு கரும்பு முருங்கைன்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதிகமான உற்பத்தி பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பெரிய குளம் இந்த மாதிரி இடத்துல தான் அதிகமான உற்பத்தி. நம்ம சுற்றுவட்டார பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு புதுவிதமான முருங்கை, ஏன்னா நாட்டு முருங்கை கொடுங்க. கிட்டத்தட்ட 70 வருஷம் இதனுடைய தன்மை வளரக்கூடிய தன்மை, வளரக்கூடிய ஆயுள் 70 வருஷம். இதுல வந்து கட்டிங்ஸ் முறையிலும் நம்ம எடுத்துக்கலாம். களைகளை உடைச்சி நம்ம வந்து பதிவும் போட்டுக்கலாம். இந்த முருங்கை களையை வந்து கட் பண்ணி நம்ம வந்துட்டு பதிவு போட்டு இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா பூ எடுக்குது, ஒரு சில செடிகளை வந்துட்டு காயும் இருக்குது. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பெருமளவு பாத்தீங்கன்னா இந்த சுற்றுவட்டார மக்கள்லாம் பாத்தீங்கன்னா இது விரும்பி நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. இன்னும் இது சின்ன சின்ன இவ்வளவு செடியில வந்துட்டு காய் காய்க்குது, அதிகமான ஈல்டு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விருப்பப்பட்டு இதை வாங்கிட்டு போறாங்க.
முருங்கையினுடைய இலையை பறித்து கூட நம்ம மதிப்பு கூட்டிய பொருளாக விற்க வாய்ப்பு இருக்கும். காய்களையும் விற்று நல்ல வருமானம் பெறலாம். இப்படி பல வகையிலும் பணம் தரக்கூடிய இந்த கரும்பு முருங்கையை பயிர் செய்து விவசாய பெருமக்கள் பெரிய அளவில் லாபம் பெறலாம். இதில் அனைத்து விதமான சத்துக்களும் முருங்கையில் இருக்குது. ஆகவே இது இலை, தழை, வேர், காய், பூ என அனைத்துமே மருத்துவ குணம் உள்ளதால் இது நல்ல நிலையில் விற்கத்தன்மை உடையதாக அமைந்திருக்கிறது. ஆகவே விவசாய பெருமக்கள் முருங்கையை நட்டு நல்ல வருமானம் பெறலாம். இதனுடைய கன்றுகள் ஜேகே நர்சரி மராந்தத்தில் மிக குறைந்த விலையில் இந்த நண்பர் நமக்கு விற்பனை செய்து வரார். வாங்க, பலனடையுங்கள்.